நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். இருநூற்றி ஒன்பதாவது திருநாமம் விஸ்ருதாத்மனே நமக. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்திற்கு அருகே உள்ள சிம்மாச்சலம் என்ற திருத்தலத்தில் திருமால் வராக நரசிம்மராக பன்றி முகத்தோடும் மனித உடலோடும் சிங்கத்தின் வாலோடும் காட்சியளிக்கிறார். வருடம் முழுவதும் சந்தன காப்பால் மூடப்பட்டிருக்கும் பெருமாளின் திருமேனியை அட்சய திருதியை நாளில் மட்டும் சந்தன காப்பு இல்லாமல் தரிசிக்கலாம். ஏன் வராக நரசிம்மனாக பெருமாள் வடிவெடுத்தார்? சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனத் சுஜாதர் ஆகிய நான்கு முனிவர்களும் திருமாலை தரிசிப்பதற்காக வைகுந்தத்திற்கு சென்றார்கள். ஆனால் அங்கிருந்த காவலாளிகளான ஜெயனும் விஜயனும் அவர்களை உள்ளே அனுமதிக்கவில்லை. பக்தர்கள் பகவானை தரிசிக்க செல்லும் போது அவர்களை தடுக்கும் உரிமை யாருக்கும் இல்லை. எங்களை தடுத்து நீங்கள் வைகுந்தத்தில் இருக்க தகுதியற்றவர்கள். நீங்கள் இருவரும் பூமியில் அசுரர்களாக பிறப்பீர்களாக என்று சாபமளித்தார் முனிவர்கள். அந்த சாபத்தின் விளைவாக ஜெய விஜயர்களே ஹிரண்யகசிபு ஹிரண்யாக்ஷனாகவும், ராவணன் கும்பகர்ணனாகவும், சிசுபாலன் தந்தவக்ரனாகவும் மூன்று முறை பூமியில் பிறந்தார்கள் என்பது வரலாறு. ஜெய விஜயர்கள் பூமியில் ஹிரண்யகசிபு ஹிரண்யாக்ஷனாக பிறந்தபோது திருமால் மேல் அளவு கடந்த அன்பும் பக்தியும் கொண்ட சுமுகன் என்பவனை வைகுந்தத்தின் வாயில் காப்பாளனாக நியமித்தார் திருமால். ஹிரண்யாக்ஷன் பூமி தேவியை பிரளய கடலில் மறைத்து வைத்தான். அவனிடமிருந்து பூமியை காப்பாற்ற வேண்டும் என்று திருமாலிடம் பிரார்த்திப்பதற்காக தேவர்கள் வைகுந்தம் சென்றார்கள். அசுரர்களுடன் போர் புரிய சொல்லி தேவர்கள் திருமாலை தொந்தரவு செய்வதை பக்தனாகிய சுமுகன் விரும்பவில்லை. அதனால் தேவர்களை வைகுந்தத்திற்குள் அனுமதிக்க மறுத்தான். இச்செயலால் வெகுண்ட பிரம்மா ஜெயவிஜயர்கள் பூமியில் பிறந்தது போல் நீயும் பூமியில் பிறக்க வேண்டும் என்று சபித்துவிட்டு அவனது தடையை மீறி உள்ளே சென்றார். உள்ளே எழுந்தருளியிருந்த திருமால் பிரம்மாவிடம், பிரம்மதேவரே, ஜெயவிஜயர்களை போல் ஆணவத்தால் சுமுகன் உங்களை தடுக்கவில்லை. என் மீது உள்ள பக்தியால் தான் தடுத்தான். நீங்கள் என்னை அடிக்கடி தொந்தரவு செய்வதை விரும்பாமல் தான் அவ்வாறு செய்தானே ஒழிய தவறான நோக்கம் ஏதும் அவனுக்கு இல்லை என்று விளக்கினார். அடடா, இதை அறியாமல் அவசரப்பட்டு சுமுக்கனை சபித்து விட்டேனே என்றார் பிரம்மா. பரவாயில்லை, ஜெயன் இப்போது பூமியில் ஹிரண்ய கசிப்புவாக பிறந்துள்ளான். அவனது மகனாகவே இந்த சுமுகன் பூமியில் பிறக்கட்டும். தந்தைக்கு நேர்மாறான தனையனாக உலகமே கொண்டாடும் மகாபக்தனாக அவன் விளங்குவான். எனது பக்தனின் புகழ் உலகில் என்றும் நிலைத்திருக்க இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று கூறினார் திருமால்.
மேலும் தேவர்கள் பிரார்த்தனைக்கு இணங்கி வராக அவதாரம் செய்து ஹிரண்யாட்சனை வதைத்து பூமியை மீட்டார் திருமால். சுமுக்கன் என்ற அந்த வாயில் காப்பாளனே பூமியில் ஹிரண்யகசிபுவின் மகனான பிரகல்லாதனாக தோன்றினான். திருமால் கூறியபடியே இன்றும் பக்த பிரகல்லாதன் என்று உலகமே புகழும்படியான நீடித்த புகழுடன் திகழ்கிறான். அவன் திருமால் பக்தனாக இருப்பதை விரும்பாத ஹிரண்யன் திருமாலை வணங்கக்கூடாது என்று பலவாறு சொல்லி பார்த்தான். எவ்வளவு சொல்லியும் பிரகலாதன் கேட்காததால் அவனை அழிக்க நினைத்தான். ஆனால் ஹிரண்யன் உண்டாக்கிய அனைத்து இன்னல்களில் இருந்தும் பிரகல்லாதனை காத்து இறுதியில் தூணை பிளந்து நரசிம்மராக தோன்றி ஹிரண்யனை வதைத்தார் திருமால். நரசிம்மமூர்த்தியிடம் பிரகலாதன், சுவாமி, இப்போது சிங்க வடிவில் உங்களை தரிசித்தேன். முன்பு வராக அவதாரத்தில் பன்றி வடிவில் நீங்கள் தோன்றினீர்களே, அந்த வராக திருக்கோலத்தை தரிசிக்கும் பாக்கியம் அடியேனுக்கு கிட்டுமா என்று பிரார்த்தித்தான். அவனுக்கு அருள் புரிவதற்காக ஆந்திர மாநிலம் சிம்மாச்சலத்தில் பன்றி, மனிதன், சிங்கம் மூன்றும் கலந்த வடிவத்தோடு வராக நரசிம்மராக திருமால் காட்சியளித்தார். அவரைத்தான் நாமும் வராக நரசிம்மராக அங்கே தரிசிக்கின்றோம். திருமாலின் இந்த விசேஷ தோற்றத்தை கண்ட பிரம்மா, திருமாலே வைகுந்தத்தில் இருந்த உனது பக்தன் சுமுகனின் புகழ் உலகெல்லாம் பரவ அவனை பிரகல்லாதனாக அவதரிக்க செய்தீர்கள். ஆனால் அந்த பிரகல்லாதனோ எப்போதும் உங்கள் புகழை பாடி உமது புகழ் உலகெங்கும் ஒலிக்கும்படி செய்துவிட்டானே. தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி எண்பது அடி பாய்கிறதே என்று கூறி வியந்தார். ஆம் வாசர்களே, அன்று பிரகலாதன் அருள் புரிந்ததால் தானே நரசிம்மரின் புகழ் இன்றும் எங்கெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பக்தனாலன்றோ பகவானுக்கு பெருமை. அதனால் தான் நரசிம்மர் விஸ்ருதாத்மா என்று அழைக்கப்படுகிறார். விஸ்ருதாத்மா என்றால் எங்கும் புகழ் ஒலிக்கும்படி விளங்குபவர் என்று பொருள். அதுவே சகஸ்ரநாமத்தின் இருநூற்றி ஒன்பதாவது திருநாமம். விஸ்ருதாத்மனே நம என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் நரசிம்மர் அருளால் உலகமே போற்றி புகழும்படி சீரோடும் சிறப்போடும் வாழ்கிறார்கள். நாராயண நாராயண.